மகாபெரிவா சரணம். சில பழமொழிகளை சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அதை உபயோகித்திருப்போம். அதை வச்சு பார்க்கும்போது சிலர் இப்படித்தான் அப்படின்னு நம்ம கணிச்சிருப்போம். அது போலத்தான் சின்ன சின்ன குழந்தைகள் சிறு வயதில் எப்படி இருப்பார்கள் அதை பார்த்துட்டு இவங்க இப்போவே இப்படி இருக்காங்க, அப்போ பெரிய வயசான இன்னும் நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதுக்கு என்ன சொல்லுவோம்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். ஆனால் இது எல்லாருக்குமே பொருந்துதா அப்படின்னு பார்த்தா நிறைய பேருக்கு பொருந்தாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம எத்தனையோ பிரபலங்களை பார்க்குறோம், எவ்வளையோ சாதனையாளர்களை பார்க்குறோம். அத்தனை பேரும் சிறு வயதிலேயே அப்படி இருந்தார்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்கு யார் நம்ம உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூரை பற்றி சொல்லலாம். ஏன்னா ரவீந்திரநாத் தாகூர் சின்ன வயசுல எப்படி இருந்தாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எவ்வளவு பெரிய கவிஞர். எப்போ அவரை பற்றி சொல்லும் பொழுது அவங்க எப்படி இருந்தாங்கன்னா கூட்டு குடும்பமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா 50க்கும் மேலே அதிகமாக இருப்பாங்களாம். இப்போ வீட்டில் யாருக்காச்சும் பிறந்த நாள் அப்படின்னா விதவிதமான கொண்டாட்டங்கள் அதில் நிறைய இருக்கும். அதில் போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒரு நோட்டு வச்சுருப்பாங்களாம். அதில் என்ன பண்ணுவாங்களாம், அன்னைக்கு யாரோ அவங்கள பற்றி அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே அவங்கள பற்றி ஒரு விமர்சனம், ஒரு கமெண்ட்ஸ் எழுதுறது அப்படின்னு எழுதியிருப்பாங்களாம். இப்போ ரவீந்திரநாத் தாகூருக்கு பிறந்த நாள் வந்துச்சுங்க. அன்னைக்கு அவரோட பாட்டி என்ன எழுதுறார் அதுதாங்க இன்னைக்கு ஹைலைட்டு. ரவியை பற்றி சொல்ல உருப்படியாக ஒன்றுமே கிடையாது. அவனோட எதிர்காலத்தை நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்கும். ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ பெரிய ஆளாக வருவான்னு பார்த்தேன், அதெல்லாம் அப்படி வர மாதிரி தோணவே இல்லை எனக்கு. மற்ற பிள்ளைங்களாம் எவ்வளோ புத்திசாலியாக இருக்காங்க, ஆனால் அவன் புத்திசாலியாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்குன்னு எழுதியிருந்தாராம். இன்னைக்கு மற்ற பிள்ளைங்க இருந்த இடம் நமக்கு தெரியாது, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ரவீந்திரநாத் தாகூர் உலக புகழ் பெற்ற நபராக நோபல் பரிசு பெற்றார், தேசிய கீதம் நமக்கு கொடுத்தார். பார்த்தீங்களா? ஆக எப்பொழுதுமே சின்ன குழந்தைகளை நம்ம இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்கள நம்ம டிஸ்கரேஜ் பண்ண வேணாம். இப்போவே இன்னும் ஒன்றும் படிக்கலை, நீ எல்லாம் பெரிய வயசில் பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லாமல் கண்டிப்பாக அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திறமையை கண்டுபிடிச்சு அந்த குழந்தைங்களை ஊக்குவித்தால் கண்டிப்பாக அவர்களும் பெரிய இடத்திற்கு வந்து சாதனைகள் செய்து சாதனையாளர்களில் அவர்களும் ஒருவராக இருப்பர். மகா பெரியவா சரணம்.